Hello aspirants, இந்த வீடியோவில் வந்து நம்ம உரைநடை பாடம் பார்க்க போகிறோம். ஆறாவது புக்லேருந்து பார்க்க போகிறோம். சிறகின் ஓசை இரண்டாவது இயலில் சிறகின் ஓசை அப்படின்ற பாடத்தை தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக வேறு ஊர்களுக்கு செல்கிறார்கள். மனிதர்கள் வந்து பொருள் தேடுறதுக்காக வேறு ஊருக்கு போகிறாங்க. சிலர் திரும்புகிறார்கள், சிலர் அங்கேயே தங்குகிறார்கள். சிலர் என்னென்னா போயிட்டு பொருள் தேடிட்டு திரும்ப தாய்நாட்டுக்கு வராங்க. சிலர் என்னென்னா அங்கேயே வந்து தங்கிடுறாங்க, அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களைப் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் செல்கின்றன. மனிதர்களைப் போலவே என்னென்னா பறவைகளும் என்ன பண்ணுதான் வேறு இடங்களுக்கும் வேறு நாடுகளுக்கும் வந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் போகாத நாடுகள் இல்லை, மலைகள் இல்லை, நீர்நிலைகள் இல்லை. பறவைகளோடு கொஞ்சம் பறந்து போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பறவைகள் போகாத இடமே இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. நம்மளும் இந்த பறவைகளோட இந்த பாடத்தில் பயணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க பயணிப்போம். ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மனிதர்கள் வெளியூர்களுக்கு சென்று மீண்டும் தம் சொந்த ஊருக்கு திரும்புவதை அறிவோம். எல்லாரும் வெளியூருக்கு போயிட்டு திரும்ப அவங்க சொந்த ஊருக்கு வருவாங்க. அதை போலவே என்னென்னா பறவைகளும் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்புகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. மனிதர்கள் ஊருக்கு போயிட்டு வரதை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதுபோல் பறவைகளும் ஊருக்கு போயிட்டு வருதா, இது நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து போகின்றன. கண்டம் விட்டு கண்டம் போகிற அளவுக்கு வந்து என்னென்னா பறவைகள் வந்து பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பறவைகள்லாம் அவை என்ன பண்ணுதுன்னா பெரிய பெரிய கடல்களையும் மலைகளையும் என்னென்னா கடந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா என்னென்னா புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேருது. அதாவது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுச்சோ பறவை பறக்கிறதுக்கு திரும்ப அங்கேயே வந்து புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு பறவைகள் இடம் பெயர்தலை என்ன சொல்கிறாங்கன்னா வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் வந்து இடம் பெயர்ந்து போகிறத என்ன சொல்வாங்க அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே நிறைய தடவை வானத்தில் பார்த்துருப்போம், பறவைகள் எல்லாம் அப்படியே வி ஷேப்பில் வந்து பறந்து போகும். இது மாதிரி போகிறத என்ன சொல்லுவாங்கன்னா இடம் விட்டு இடம் பெயரும். இதை வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்வாழ் பறவைகளை பெரும்பாலும் வலசை போகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்வாழ் பறவைகள்னா நீர் பக்கத்தில், தண்ணீர் பக்கத்தில் ஒரு ஏரி, குளம், குட்டை அந்த பக்கம் இருக்கிற பறவைகள், அங்கே வாழ்கிற பறவைகள் தான் பெரும்பாலும் என்னென்னா வலசை போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வலசை போதல்னா என்ன, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகலாம் புலம்பெயர்ந்து போகுது அப்படின்னு பார்ப்போம். என்ன சொல்கிறாங்க, உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை அது தட்பவெப்பநிலை மாறுறதால, இனப்பெருக்கம், இதுக்காகலாம் வந்து என்னென்னா பறவைகள் இடம்பெயருது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவுக்காக, இருக்கிற இடம்காக. சில பறவைகள் என்ன குளிர்காலத்தில் அந்த இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு என்னென்னா இங்கே வந்துடும்.
அமெரிக்கா, ஐரோப்பா அந்த பக்கத்துலேருந்து என்னென்னா நம்ம நாட்டுக்கு நிறையா பறவை வரும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து என்னென்னா அதால் இருக்க முடியாது. அதனால் என்னென்னா இருப்பிடத்தை மாற்றிக்கும். தட்பவெட்பநிலை மாற்றம்னா அதுக்காகவும் வரும். இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து அதை விட நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காகவும் வரும். இனப்பெருக்கத்துக்காகவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலலாம் வந்து பறவைகள் வந்து இடம்பெயருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவு வச்சு, விண்மீன்னா நட்சத்திரங்கள், அப்புறம் புவியீர்ப்பு புலம்னா புவியீர்ப்பு விசை, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் பறவைகள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புலம் பெயருது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எங்கேருந்து புலம் பெயருதுன்னா பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வந்து வலசை போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எங்கேருந்து எங்கே போகுதுன்னா வடக்கு திசையிலேருந்து தெற்கு நோக்கி இடம்பெயருது, அது மாதிரி மேற்கு திசையிலேருந்து கிழக்கு நோக்கி இடம்பெயருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாடு வந்து கிழக்கு திசையில தான் இருக்குது. அதனால மேற்கத்திய நாட்டிலேருந்து நிறையா பறவைகள் நம்ம நாட்டுக்கு அதனால வந்துட்டு போகுது. வேடந்தாங்கல் இது மாதிரி இருக்க சரணாலயத்துக்கு வந்துட்டு போகுது. பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே பறக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. சில பறவை இனங்கள் அதே பாதையில் தாய் நிலங்களுக்கு திரும்புகின்றன. சில பறவை இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகளை பயன்படுத்துகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுதுங்கன்னா அதுக்குன்னு வந்து ஒரு வழிபாதையை தேர்ந்தெடுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வெளியே போகும்போது என்னென்னா நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு வழிபாதையில் போவோம்ல, இந்த பாதையில் தான் போகிறோம் அப்படின்னு பேசிப்போம். அதுபோல் பறவைகள் என்னென்னா வெளிநாட்டிலேருந்து இங்கே வரும்போது ஒரு வழிபாதையை தேர்ந்தெடுத்து வருது. அந்த பறவைகள் அந்த பாதையிலே வந்து பறந்து போகுது. சில பறவை இனங்கள் என்ன பண்ணுதுன்னா திரும்ப ரிட்டர்ன் போகும்போது அவங்க தாய் நாட்டுக்கு போகும்போது அதே பாதையிலே திரும்பி போகுது. சில பறவை இனங்கள் என்னென்னா வர்றதுக்கு ஒரு வழியில் வருது, போகிறதுக்கு ஒரு வழியில் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி என்னென்னா போவதற்கும் வருவதற்கும் சில பறவைகள் வேறு வேறு பாதையை பயன்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா பயணம் செய்யும் போது சில வகை பறவைகள் இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக தரை இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பயணம் செய்யும்போது சில பறவைகள் என்னென்னா இரைக்காக, சாப்பாட்டுக்காகவும் ஓய்வு எடுக்கும். சில பறவைகள் வலசை போகிறதுனா அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே எல்லாமே வந்துக்கிட்டே இருக்காது, கொஞ்ச நேரம் நடுவில் நிறுத்தி ஓய்வு எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சில பறவைகள். சில பறவைகள் என்ன பண்ணுதுன்னா இடையில எங்குமே நிற்காம பறந்து வாழிடம் வந்து சேரும் பறவைகளும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பறவைகள் வந்து ஓய்வு, இரை எதுக்காகவுமே நிற்காது. நேராக அதோடைய எங்கே போய் முடிக்கணுமோ, எங்கே அதோட பயணம் முடியுதோ அது வரைக்கும் என்னென்னா ஓய்வே எடுக்காமல் வந்து அது வந்து அதோடைய டெஸ்டினேஷனுக்கு, அதோடைய எங்கே போகணும்னு நினச்சதோ அங்கே வந்து சேருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வலசையின் போது பறவைகள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வலசை போகும்போது பறவைகள் உடலில் என்னென்ன மாற்றம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் சிறகு வளர்தல். தலையில் என்னென்னா அதோட தலையில் சிறகு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறகுகளின் நிறம் மாறுதல், இறகோட நிறமே சுத்தமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் கற்றையாக முடி வளருதல், முடியெல்லாம் வந்து என்னென்னா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த போகிற இடத்த பொறுத்து என்னென்னா இந்த சேஞ்சஸ்லாம் வந்து நடக்குது வலசை போகும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பறவைகள் வந்து வேறு நாட்டிலேருந்து என்னென்னா வலசை போக வந்து வலசை போக வந்து ஆரம்பிக்குது. அங்கே இருக்கும்போது வேறு பறவையாக, அங்கே இருக்கும்போது ஒரு மாதிரி பறவையாகவும், இங்கே வரும்போது சுத்தமாக டோட்டலாக அடையாளமே தெரியாத அளவுக்கு வந்து அது உருவம் மாறிடும். அந்த அளவுக்கு வந்து என்னென்னா வலசை போகும்போது அது உடலில் சில பறவைகளோட உடலில் மாற்றம் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே, இந்த பாக்ஸில் இருக்கிறத பாருங்கள். கப்பல் பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை என்ன சொல்கிறாங்கன்னா கப்பல் பறவை அப்படின்னு அது பேர் சொல்கிறாங்க. ஃப்ரிகேட் பேர்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சிறகே அடிக்காமல் என்னென்னா அந்த பறவை வந்து என்ன சொல்கிறாங்க, கடலையும் தாண்டி பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறகே அடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பருந்துலாம் பார்த்துருக்கீங்களா? பருந்துலாம் சிறகே அடிக்காமல் ரொம்ப தூரம் பறக்கும். அதுபோல் என்னென்னா இந்த பறவை வந்து சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பேர் கப்பல் பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரிகேட் பேர்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேர்கள், இன்னும் 2 பேர் சொல்லியிருக்காங்க. கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை அப்படின்னு 2 பேர் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன நம்ம பார்க்குறோன்னா தமிழகத்தில் இருக்க வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களிலும் செய்திகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்துக்கு அந்த காலத்திலே வெளிநாட்டிலேருந்து நிறையா பறவைகள் வந்திருக்கு அப்படின்றத இலக்கியத்திலையும் வந்து என்னென்னா அந்த செய்திகள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புலவர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்றும் பாடலை எழுதியுள்ளார். இப்படி ஒரு பாட்டை எழுதியிருக்கார். நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு ஒரு பாட்டை எழுதியிருக்கார். செங்கால் நாரையை பற்றி எழுதியிருக்கார். அந்த பாடலில் உள்ள தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகள் என்னன்னா பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. தென் திசை குமரினா என்னது? கன்னியாகுமரியா சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரியில என்னன்னா கன்னியாகுமரியில இருக்க தண்ணியில நனைஞ்சிட்டு வடதிசைக்கு ஏகுவீராயின், வடதிசைக்கு வந்து திரும்பி போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் திசையில வந்து தண்ணியில வந்து நீராடிட்டு வடதிசைக்கு போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு செங்கால் நாராயை பத்தி.
நம்ம முன்னாடியே என்ன பார்த்தோம்? வலசை போதல்னா எந்த பக்கத்துலேருந்து எந்த பக்கம் போகிறாங்கன்னா வடக்குலேருந்து தெற்கு நோக்கி போவாங்க, அப்புறம் மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வருது பறவைகள் அப்படின்னு பார்த்தோம். இங்கே இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, தென் திசையிலேருந்து வட திசைக்கு போகிறாங்க அப்படின்னா வட திசையிலேருந்து ஏற்கனவே தென் திசைக்கு வந்து தங்கியிருக்குங்க அந்த பறவைகள். வலசை வந்து கொஞ்ச நாள் வந்து தங்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் தென் திசை குமரியாடி வட திசைக்கு ஏகுவீராயின் அப்படின்னு சொல்லியிருக்காரு சத்திமுத்த புலவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த அடியில். அடுத்தது ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்துக்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னா இது வெறும் பாட்டு தான் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இப்போ வந்து ஆய்வு செஞ்சதில் ஐரோப்பாவிலேருந்து செங்கால் நாரைகள் தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்றத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக திகழ்கிறது தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு பறவைகள் நிறைய தமிழ்நாட்டில் வந்து தங்கும். தமிழ்நாட்டில் நிறைய பறவைகள் சரணாலயம் இருக்கிறதெல்லாம் வந்து என்னென்னா வலசை வந்த பறவைகள் நிறைய வந்து தங்கிட்டு போகும். அது மாதிரி வந்து தமிழ்நாடு வந்து எல்லா வெளிநாட்டு பறவைகளுக்கும் புகலிடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா தற்பொழுது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னா சிட்டுக்குருவி தான் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் என்னன்னா சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்கிறாங்க. உருவத்தில் சிறிய இந்த பழுப்பு நிறைய பறவையை பார்த்தோன்னே ஆண் பெண் அப்படின்ற வேறுபாட்டை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்ப்போம். முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த படத்திலே பார்க்கலாம். ஆண் குருவியோட தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. உடல் பகுதி வந்து அடர்பழுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழுப்புனா ப்ரௌன் கலர், நல்லா டார்க் ப்ரௌன் கலராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குருவியோட உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குருவியோட உடல்லாம் வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவிலாம் கூடு கட்டும், நம்ம பார்த்துருப்போம், நம்ம வீட்டிலலாம் வந்து கட்டி வச்சுருக்கோம். சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டி வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடு கட்டும் காலத்தில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே சத்தமாக இருக்கும், சின்னதாக வந்து எப்போ பார்த்தாலும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரைக்கும் இடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 14 நாட்கள் வந்து அடைக்காக்கும், 15ஆம் நாட்களில் குஞ்சுகள் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டிலலாம் வந்து நம்ம சிட்டுக்குருவிகள் கூடு கட்டினதை பார்த்துருப்போம் சின்ன வயசுலலாம். அடுத்தது துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் என்னென்னா சிட்டுக்குருவிகளும் வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. துருவ பகுதிகள்னால் ரொம்ப ரொம்ப வந்து குளிராக இருக்கிற பகுதிகள், ஐஸாக இருக்கும்ல, அந்த பகுதிகளை தவிர மீதி எல்லா பகுதிகளும் என்னென்னா சிட்டுக்குருவிகள் வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை காணலாம்.
இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வாழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தானியங்கள், புழுப்பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை என்னன்னா சிட்டுக்குருவியோட உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. தானியம் சாப்பிடுமா, புழு பூச்சி சாப்பிடுமா, மலர் அரும்பு, சின்ன சின்ன மலரோட அரும்புகள் மொட்டுலாம் சாப்பிடுமா, இளந்தளிர்கள்னா அப்போ தான் கொழுந்து விட்டு வரும்ல அதை சாப்பிடுமா, தேன் சாப்பிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சிட்டுக்குருவியோட உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவிகளின் குஞ்சுகள் வந்து பெரும்பாலும் புழு பூச்சிகளை தான் சாப்பிடும். குட்டிகள்லாம் வந்து என்னென்னா இதெல்லாம் சாப்பிடாது, புழு பூச்சி தான் சாப்பிடும். அதனால் தாய்க்குருவி என்ன பண்ணுன்னா புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்க்குருவி, அம்மா குருவி என்ன பண்ணுன்னா புழு பூச்சியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து குட்டிக்கு வந்து ஊட்டி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவியோட வாழ்நாள் வந்து 10 முதல் 13 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. 10லேருந்து 13 ஆண்டுகள் வரைக்கும் சிட்டுக்குருவியோட வாழ்நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டுக்குருவி வந்து உருவத்தில் சிறியது, ஆனாலும் என்னென்னா ரொம்ப வேகமாக பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால்தான் விரைவாக செல்பவனை என்ன சொல்கிறாங்க, சிட்டா பறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இங்கே. அடுத்தது சிட்டுக்குருவிகளோட அழிவுக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணங்கள் யார் அப்படின்னா, மனிதர்கள் விவசாயத்துக்கு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதால் குருவி குஞ்சுகளுக்கு உணவான புழு பூச்சிகள் கிடைப்பதில்லை. மனிதர்கள் என்ன பண்ணுறோம், நம்ம பூச்சிக்கொல்லியெல்லாம் பயன்படுத்துகிறோம் விவசாயம் செய்கிறதுக்காக. இதனால் என்னென்னா பூச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதனால் சிட்டுக்குருவிகளுக்கு வேண்டிய உணவான புழு பூச்சிகள்லாம் வந்து அதிகமாக கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நவீன கட்டிடங்கள் குருவிகள் கூடு கட்ட ஏற்றவையாக இல்லை. நம்ம அந்த காலத்துலலாம் வந்து ஓட்டு வீடு, கூரை வீடுலாம் இருக்கும். அங்கே வந்து சிட்டுக்குருவிகள் வந்து கூடு கட்ட வசதியாக இருந்துச்சு. இப்போ இருக்கிற வந்து மாடி வீட்டிலலாம் வந்து என்னென்னா அந்த அளவு வந்து சிட்டுக்குருவிகள் கூடு கட்டுறதுக்கு வசதியாக இல்லை. இதனால் வந்து என்னென்னா சிட்டுக்குருவியோட இனம் வந்து அழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகள் அமைக்கப்படுகின்றன. எனவே சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி தாவரங்கள் குறைந்து விட்டன. சிட்டுக்குருவிகள் எதெல்லாம் வாழும்னு சொல்கிறாங்க, தாவரத்தாலே வேலி போடுவாங்கல்ல, அங்கேயும் வந்து சிட்டுக்குருவிகள் வந்து வாழுமா. ஆனால் நம்ம இப்போ தாவர வேலி யூஸ் பண்ணுறதில்ல, கம்பிலாம் வச்சு செயற்கை வேலி தான் யூஸ் பண்ணுறோம். இதனாலேயும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கை வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பறவை, ஒரு உயிரினத்தோட எண்ணிக்கை குறையுதுன்னா ஒன்று வந்து என்னென்னா முதல்ல என்னென்னா சாப்பாடு இல்லாமல் இருக்கும், அதுக்கு தேவையான சாப்பாடு இருக்காது. அடுத்தது என்னென்னா இருப்பிடம் வந்து சரியாக இருக்காது. இதனாலலாம் வந்து என்னென்னா நிறையா வந்து அந்த உயிரினம் குறையும். அதுபோல் என்னென்னா சிட்டுக்குருவிக்கு என்ன சாப்பாடு ஒரு பக்கம் என்னென்னா சாப்பாடும் சரிவர கிடைக்க மாட்டேங்குது. அது இல்லாமல் அதோட வாழிடமும் என்னென்னா ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஏன்னா கட்டிடங்கள் இப்போ நம்ம கட்டுறதுல கூடு கட்ட முடியல. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலியிலலாம் வந்து தங்கியிருக்கோம், அதுவுமே முடியல.
அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகளும் இல்லை. நம்ம தெருவிலாம் பார்த்துருப்போம், புதர் செடினா நல்லா கூட்டம் கூட்டமாக வளர்ந்துருக்கும், பெருசு பெருசாக கூட்டம் கூட்டமாக இருக்கும், குவியலாக வந்து வளர்ந்துருக்கும். அந்த செடிகள்லாம் இப்போ வந்து நம்ம விட்டு வைக்கிறதில்ல. அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுக்கு தேவையான பிளான்ட்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கோம். இதனால வந்து சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கிறதுக்கு அந்த மாதிரி புதர் செடிகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் சிட்டுக்குருவிகளோட மற்ற பறவைகள் போட்டியிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் வந்து என்னென்னா மற்ற பறவைகள்லாம் சிட்டுக்குருவியோட போட்டி போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிட்டுக்குருவி வந்து ரொம்ப சின்னது, மற்ற பறவைகள்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த காக்கா இந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் எல்லாமே பெருசு, சிட்டுக்குருவி வந்து ரொம்ப சின்னது. அதனால போட்டியில் எப்படி யார் ஜெயிப்பா அப்படின்னா பெரிய பறவைகள் தான் ஜெயிக்கும். இதனாலையும் சிட்டுக்குருவிகள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல் அரசு போன்ற மரங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆள்னா ஆலமரம் வளர்க்கணும், அரசுனா அரச மரம் வளர்க்கணும். இதெல்லாம் வளர்த்தா என்ன ஆகும், சிட்டுக்குருவிகள்லாம் அங்கே கூடு கட்டும்ல, அதுக்கு வந்து வாழ்றதுக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை புடலை போன்ற கொடிகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை கொடி, அவரைக்காய் வளர்கிற கொடி, புடலை கொடினா புடலங்காய் வளர்கிற கொடி, இதெல்லாம் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து என்னென்னா இந்த மாதிரி கொடி கட்டினாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கம்பம் மாதிரி நட்டு கொடியை வந்து என்னென்னா விடுவோம், அதில் வந்து கொடி படரும். இங்கேயும் வந்து சிட்டுக்குருவிகள் கூடு கட்டி வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமது மண்ணுக்கேற்ற பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் என்னென்னா வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் வளர்த்தா நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, இந்த இளந்தளிர் மலர் மொட்டெல்லாம் வந்து அது சாப்பிடும் அப்படின்னு, அதனால அதுக்கு சாப்பாட்டும் கிடைக்கும் வேற அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தெளிப்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செயற்கை உரம் பூச்சிக்கொல்லியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பயன்படுத்தினா என்ன ஆகும், பூச்சிங்கெல்லாம் செத்துரும். அதனால் வந்து சிட்டுக்குருவிகளுக்கு உணவு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால சிட்டுக்குருவிகள் மட்டும் இல்லை, நம்ம எல்லா பறவை இனத்தையுமே வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாக்ஸில் இந்தியாவின் பறவை மனிதர் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யாருன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தம் வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணார்னா பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலுமே என்னன்னா ஈடுபட்டிருந்திருக்கார். இந்தியாவோட பறவை மனிதன் யாரை சொல்கிறாங்கன்னா டாக்டர் சலீம் அலியை சொல்கிறாருங்க. இவர் வந்து தம் வாழ்நாள் முழுவதையும் என்ன பண்ணியிருக்காரு, பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு அவற்றை படம் பிடிப்பதிலுமே வந்து ஃபுல்லாக கழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவோட பறவை மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியிருக்கார். நிறைய பறவைகள் குறித்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு பெயரிட்டிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. The fall of sparrow அப்படின்னு என்னன்னா அவருடைய வாழ்க்கை வரலாற்றோட நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு பெயர் வச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து என்னன்னா சொல்கிறாங்கன்னா, காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாரதியார் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு யார் பாடியிருக்கா?
பாரதியார், தேசிய கவிஞரான பாரதியார் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. சமைப்பதற்கு தம் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசியையும் முற்றத்தில் இருந்த சிட்டுக்குருவிகளுக்கு மகிழ்வுடன் போட்டுவிட்டு பட்டினியாம் இருந்தாராம் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சமைப்பதற்கு அவர் ஒய்ஃப் வச்சிருந்த கொஞ்சம் அரிசியை என்ன பண்ணாராம், முற்றத்தில் இருந்த குருவிகளுக்கெல்லாம் என்னன்னா போட்டு பட்டினியாக இருந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். நம்ம இல்லைன்னா பறவைகளால் வாழ முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ முடியும். ஏன்னா வந்து பறவைகள் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி இல்லை. அது வந்து என்னென்னா அவன் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, புழு பூச்சி, அப்புறம் வந்து என்னென்னா மரம் கொடி செடி கொடி, இதுதான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. நம்ம இல்லைன்னா அது நல்லாவே இருக்கும். அதனால என்னென்னா மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம நாட்டில் வந்து காடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு மெயினான காரணம் என்ன, ரீசன் என்ன அப்படின்னா பறவைகள் தான். பறவைகளோட எச்சம் மூலியமாகவே என்ன ஆகுதுன்னா நிறைய விதைகள்லாம் வந்து என்னென்னா ஒரு பக்கம் வந்து இப்போ தென் திசையில் இப்போ எடுத்துப்போம் எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னென்னா மதுரையிலேருந்து வந்து ஒரு பறவை சாப்பிட்டுட்டு போய் பக்கத்து மாவட்டத்தில் எச்சம் போடுது அப்படின்னா என்ன ஆகும்னா இங்கே சாப்பிட்ட பழத்தோட விதையெல்லாம் என்னென்னா அங்கே போகும். அதனால் அங்கே இருக்கிற மரம் வந்து என்னென்னா இங்கேயும் வளர ஸ்டார்ட் பண்ணும். இதனாலே வந்து என்னென்னா மரம் வளரவும் என்னென்னா பறவைகள் ஹெல்ப் பண்ணுது. அதனால் பறவைகள் இல்லாத உலகில் என்னென்னா மனிதன் வாழ முடியாதுன்னு சொல்கிறாங்க. மரம் இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி சுவாச காற்று கிடைக்கும்? அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா பறவையியல் ஆய்வாளரான சலீம் அலி. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, இந்தியாவோட பறவை மனிதன், அவர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வுண்மையை நாமும் உணர்ந்து என்ன பண்ணணும், இயற்கையை போற்றி பறவைகளை காப்போம் அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிச்சிருக்காங்க. இயற்கையை போற்றி நம்மளும் என்னென்னா பறவைகளை காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆர்டிகாலா, இதை பற்றி என்ன பார்க்கணும், உலகத்திலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி நம்ம பார்த்தோம்ல கப்பல் பறவை, அது வந்து என்னென்னா சிறகடிக்காமல் ரொம்ப தூரம் பறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து என்னென்னா உலகத்திலேயே நெடுந்தொலைவு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற ஒரு பறவை இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 22,000 கிலோமீட்டர் வந்து என்னென்னா பயணம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் ஆர்டிகாலா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிகாலான்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா ஆர்டிக் பெருங்கடல், அது அந்த பேரை வச்சுருக்காங்க. அதனால ஆர்டிகாலா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க இதுக்கு. அடுத்தது பறவை பற்றிய படிப்பு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா ஆர்னித்தாலஜி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க, பறவைகளை பற்றிய படிப்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்னைக்குன்னு சொல்கிறாங்கன்னா மார்ச் 20ஆம் தேதி அப்படின்னு என்னென்னா உலகத்தில் இருக்கிற சிட்டுக்குருவிகள் நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் 20ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதோட வந்து இந்த பாடம் முடியுது. Thank you so much.